السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. عن عطية بن سعد السعدي رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إن الغضب من الشيطان، وإن الشيطان خلق من النار، وإنما تطفأ وإنما تطفأ النار بالماء، فإذا غضب أحدكم فليتولع. رواه أبو داود. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹுவிற்கே. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபத்தினுடைய அந்த விளைவு பற்றியும், அந்த கோபம் வரக்கூடிய தருணத்தில் அந்த மனிதனுடைய தன்மைகள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதையும், கோபம் என்பது யாருடைய செயல் என்பதையும் பற்றி உண்டான ஒரு விஷயத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வாறு சொல்வாங்க. அத்தியத்து இப்னு சஅது சஅதி ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க. சுனன் அபூதாவூத் என்ற நூலில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வாறு சொல்வாங்க, இன்னல் கலப, நிச்சயமாக கோபம் என்பது மின ஷைத்தானி, ஷைத்தானின் புறத்திலிருந்து உள்ளதாகும். கோபங்கிறது ஷைத்தானின் புறத்திலிருந்து உள்ளதாகும். வ இன்ன ஷைத்தான, நிச்சயமாக ஷைத்தானாகப்பட்டவன் ஹுலிக மினன் நாரி, நெருப்பிலிருந்து படைக்கப்பட்டுள்ளான் அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி, வ இன்னமா துத்ஃபஉன் நாரு, அதாவது நெருப்பை அணைக்கப்படுவதெல்லாம் எதை கொண்டு அணைக்கப்படும்? பில் மாஇ, தண்ணீரை கொண்டுதான் என்ன செய்யப்படும்? நெருப்பை அணைக்கப்படும். ஃபைதா கலிப அஹதுக்கும், எனவே உங்களில் ஒருவர் கோபம் கொண்டால் ஃபல் யத்தவல்லா, அவர் உலு செய்து கொள்ளட்டும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குறிப்பிட்டு காட்டுறாங்க. ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, கோபம்ங்கிறது ஷைத்தானின் புறத்திலிருந்து ஏற்படக்கூடியதாக இருக்கின்றது. அதை அடக்கி ஆளக்கூடிய நிதானத்தை பெறக்கூடிய தன்மைகள் ஒரு மனிதனிடத்தில் இருக்க வேண்டும். அந்த ஷைத்தானுடைய குணங்கள், அவனுடைய செயல்பாடுகள், அவனுடைய தூண்டுதல் நம்மிடத்தில் இருப்பதை விட்டும் நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். அப்படி தவிர்ப்பதற்குண்டான வழி என்ன என்பதையும் நமக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வாறு குறிப்பிட்டு காட்டிருக்கிறாங்க. அதாவது கோபம் வரக்கூடிய நேரத்தில் நீங்கள் என்ன செய்யுங்க, ஒலு செஞ்சு கொள்ளுங்க. ஒலு செஞ்சுட்டா அந்த கோபமெல்லாம் அப்படியே தணிஞ்சிரும். ஏன்னா ஷைத்தானாகப்பட்டவன் நெருப்பினால படைக்கப்பட்டிருக்கிறான். அப்போ அவனுடைய செயல்பாடுகளும் நெருப்பால் நெருப்பினால் ஆனதாகத்தான் இருக்கும். அதனால ஒலு செஞ்சுட்டா அந்த கோபங்கிறது அந்த நெருப்புங்கிறது அணைந்து விடும் அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உணர்த்தி காட்டி வரலாற்றில் ஒரு செய்தியை நமக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உணர்த்தி காட்டுறாங்க. அபு மஸ்ஊதில் பத்ரி ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க. சஹீஹே புகாரி, சஹீஹே முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸை நம்ம பார்க்குறோம். அபு மஸ்ஊதில் பத்ரி ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, ஒரு நாள் கடுமையான கோபத்தில் இருந்தனா என் அடிமையை அடித்து கொண்டிருந்தேன். ஒரு நாள் கடுமையான கோபத்தில் நான் என்ன செஞ்சேன், இருந்த நேரத்தில் என்னுடைய அடிமையை நான் அடித்து கொண்டிருந்தேன். என்னை சுற்றி இருப்பவர்கள் கூட எனக்கு தெரியாத அளவுக்கு எனக்கு கடும் கோபம். என் பக்கத்தில் யார் இருக்காங்கிறது கூட எனக்கு தெரியல. அந்த அளவுக்கு ஒரு கடுமையான கோபத்தில் நான் என்ன செஞ்சேன், என்னுடைய அடிமையை நான் அடித்து கொண்டிருந்தேன். அப்போது எனக்கு பின்னால் இருந்து இஅலம் அபா மஸ்ஊத், அபு மஸ்ஊதே எச்சரிக்கை, அபு மஸ்ஊதே எச்சரிக்கை, அபு மஸ்ஊதே எச்சரிக்கை என்று ஒரு சப்தம் ஒன்று கேட்டது. நான் கடும் கோபத்தில் இருந்ததால் நான் திரும்பி கூட பார்க்கல. கோபத்தில் இருந்தனால யாரு சத்தம் போடுறா அப்படிங்கிறத நான் திரும்பி கூட பார்க்கல. மீண்டும் அதே குரல் ஒலித்தது. அப்போதுதான் நான் திரும்பி பார்த்தேன். அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நிற்கிறாங்க. அபு மசூதே, தெரிந்து கொள், உன் அடிமையின் மீது நீ பெற்றுள்ள ஆற்றலை விடவும் அதிகமாக அல்லாஹ் உன் மீது ஆற்றல் பெற்றுள்ளான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறினாங்க. அதாவது உன் ஏழையான அடிமையை ஒரு குற்றத்திற்காக நீ கோபப்பட்டு அடிக்கிறாய், ஆனால் நாளை மறுமையில் அல்லாஹ் உன் குற்றத்திற்காக உன் மீது கோபம் கொண்டு உன்னை தண்டித்தால் உன் நிலை என்னவாகும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்னிடத்துல என்ன செஞ்சாங்க, கேட்டாங்க. உடனே நான் அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, யா ரசூலல்லாஹ், அல்லாஹுக்காக என் அடிமையை நான் உரிமை விட்டு விட்டேன் என்பதாக யார் சொன்னா? அபு மஸ்ஊதில் பத்ரி ரலியல்லாஹு தஆலா அவங்க சொன்ன இந்த செய்தி சஹீஹே புகாரி, சஹீஹே முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, நமக்கு கீழ் உள்ளவர்களுக்கு நமக்கு சில ஆற்றலை, அதிகாரத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான்னா அவர்களை தண்டிப்பதை விட்டும் நாம் அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ள வேண்டும். நாம தரத்தால் உயர்ந்தவர்களாக இருக்கலாம், இருந்தாலும் கூட நம்முடைய கோபம் அவர்களின் மீது மிகைத்து விடக்கூடாது அப்படிங்கிறதையும், நம்ம கீழே வேலை செய்யக்கூடியவங்களை அடித்து துன்புறுத்தக்கூடிய விதத்திலோ கோபத்தினால் பல விதத்துல நம்ம தண்டிப்பதோ கூடாது. ஏன்னா நம்மை தண்டிப்பதற்கு அல்லாஹ் ஆற்றல் பெற்றுள்ளான். ஆகையினால உங்களுடைய கோபத்தை நீங்க என்ன செய்யுங்க, தனித்து கொள்ளுங்கள். ஏன்னா அந்த கோபங்கிறது ஷைத்தானின் புறத்திலிருந்து ஏற்படக்கூடியது. அந்த ஷைத்தானியத்தான செயல்பாடுகள் நம்மிடத்துல வந்துவிடக்கூடாது அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய வகையில் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உபதேசம் இவ்வாறு அமைய பெற்றிருக்கின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹ் அத்தகைய ஷைத்தானுடைய அடிச்சுவட்டை விட்டும் நம்மை பாதுகாத்து எல்லா விதத்திலும் அல்லாஹ் ரசூலுக்கு பொருத்தமான வகையில் நிதானத்தை பேணி நம்முடைய கோபத்தை விட்டும் அல்லாஹ் நம்மை பொறுமையாளர்களில் ஆக்கி நமக்கு யார் யாரெல்லாம் நம்முடைய அதிகாரத்தின் கீழ் இருக்கின்றார்களோ அவர்களிடத்தில் நற்பெயரோடு வாழக்கூடிய பாக்கியத்தையும் அதன் மூலமாக ஈருலகிலும் உயர்வான கண்ணியத்தோடு வாழக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.